அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வியாழக்கிழமை அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக நாம் இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா உலகத்தின் செல்வங்களையெல்லாம் அல்லாஹ் நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கின்றான். நாம் நினைக்காத புறத்திலிருந்து அல்லாஹ்வினுடைய உதவியும் அல்லாஹ்வினுடைய ரிஸ்கும் நம்மை வந்தடையும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இது ஒரு அல் குர்ஆனினுடைய வசனம். நாம் இதனை நம்பிக்கையோடு யக்கீனோடு ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தி தருவான். உலகத்தினுடைய எல்லா விதமான செல்வங்களையும் நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு துஆ. நாம் நினைக்காத புறத்திலிருந்து அல்லாஹ்வினுடைய உதவியையும், நாம் நினைக்காத புறத்திலிருந்து அல்லாஹ்வினுடைய அந்த ரிஸ்கையும் நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு துஆ இந்த துஆ. என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம ரப்பனா அன்சில் அலைனா மாஇதத்தன் மினஸ் ஸமாஇ தகூனு லனா ஈதன் லிஅவ்வலினா வஆஹிரினா வஆயத்தன் மின்க் வர்சுக்னா வஅன்த கைருர் ராசிகீன். அல்லாஹும்ம ரப்பனா அன்சில் அலைனா மாஇதத்தன் மினஸ் ஸமாஇ தகூனு லனா ஈதன் லிஅவ்வலினா வஆஹிரினா வஆயத்தன் மின்க் வர்சுக்னா வஅன்த ராசிகீன் என்று வரக்கூடிய இந்த துஆவை நாம் அதிகம் அதிகம் ஓதுவோம். இதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் அவருடைய ரிஸ்கை பல மடங்கு அதிகப்படுத்தி தருவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.